ஓம் சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள்மிகு நால்வர் பொற்றால் எம் உயிர்த்துணையே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானாரை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள்வாக்கை அருளிச் செய்த அருள் திரு திருநாவுக்கரசு பெருமானார் பொன்னார் திருவடிகளை தலைமேற்கொண்டு வணங்கி அப்பெருமானார் அருளிச் செய்த சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள்வாக்கை எடுத்துக்கொண்டு சிறியேன் சிவபாலா தினம் ஒரு திருமுறை பாடல்களின் மூலம் சிவபெருமானாருடைய வீர கழல்களையும் அப்பெருமானார் அருளாளர் பெருமக்களுக்கெல்லாம் அருள் புரிந்த அருள் நெறியையும் அப்பெருமானாரின் நாமமாகிய நமச்சிவாய என்ற மந்திரத்தை நாவினால் நவின்றும் மனத்தால் நினைத்தும் சிந்தையில் தியானித்தும் இந்த நாளை ஒரு நல்ல நாளாக மாற்றும் முயற்சியில் சிறியேன் சிவபாலா தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டு வருகிறேன். இதற்கெல்லாம் சிவபெருமானாருடைய திரு அருளினாலும் அருளாளர் பெருமக்களுடைய குரு அருளினாலும் அடியார் பெருமக்களாகிய உங்களின் அன்பும் ஆதரவும் ஊக்கமும் முன்னின்று அருள் செய்ய சிறியேன் இப்படி ஒரு பேறு பெற்றுள்ளேன் என்பதை உணர்ந்து இன்றைய சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனைக்குள் செல்வோம். சிவனருட் செல்வர்களே, அடியார் பெருமக்களே, சிவ அன்பர்களே, மார்கழி மாதம் இருபத்தி ஏழாவது நாள் இன்று. நாம் இந்த மாதம் முழுதும் மாணிக்க வாசக பெருந்தகையாருடைய திருவாசகத்தில முத்திக்கு உண்டான நூல், இந்த நூலில் நாம் மூழ்கி கிடக்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை இந்த இதை கேட்டாலும் நம்ம தினந்தோறும் இந்த சிவ அனுபவத்துல மூழ்கி கிடக்கிறோம், திளைத்து கிடக்கிறோம். அந்த வகையில திருவெம்பாவை இருபது பாடல்களுக்கும் எனக்கு தெரிந்த அளவில் பொருள் சொல்லிட்டு இப்ப திருப்பள்ளி எழுச்சியில இப்ப நம்ம தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது திருப்பள்ளி எழுச்சியில் ஏழாவது பாடல். இது ராகம் ஆனந்த பைரவி, விருத்தம். தெரிந்த அளவிலே பாடி எனக்கு தெரிந்த பொருளை, நான் படித்த பொருளை உங்களோடு பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். அது பழச்சுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். அது பழச்சுவையன அமுதன அரிதற்கு அரியன் அரிதன எளிதன அமரரும் அறியார்.
இது அவன் திருவுரு, இவன் அவன், எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்து அருளும். மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கை உள்ளாய் திருப்பெரும் துறை உரை மன்னா. எது எமை பணிகொளுமாறு அது கேட்போம், எது எமை பணிகொளும் மாறு அது கேட்போம். எம்பெருமான் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. திருச்சிற்றம்பலம். சுவாமி என்ன சொல்றாங்க தெரியுமா? அது பழச்சுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இதுக்கு என்ன பொருள் சொல்றாங்க தெரியுமா சுவாமி? பழத்தினுடைய சுவையா சிவபெருமானாருடைய சிவா அனுபவம், இல்ல அமுதம் போல இனிக்குமா சிவபெருமானாருடைய அருள் சிவா அனுபவம்? அப்படி இது ரெண்டுக்கும் மேல ரொம்ப உயர்ந்தது அரிதன தெரியுமா தேவர்களுக்கு? எளிதன, இதெல்லாம் ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும் அப்படின்னு அமரர்கள் வந்து அறியார். அமரர்கள்னா தேவர்கள். தேவர்களுக்கு தெரியாதான் சிவபெருமானாருடைய சிவா அனுபவம், அவருடைய அருள் எப்படிப்பட்டது. பழத்தினுடைய சுவையை சுவையை போன்றதா, இல்ல அமுதத்தினுடைய சுவையை போன்றதா, அது எளிதில் கிடைக்க வேண்டியதா, இல்ல ரொம்ப மிகப்பெரிய அரிது அரியதா அப்படிங்கிறதெல்லாம் அமரர்கள் அறியார். ஆனா இது அவன் திருவுரு, இவன் அவன், எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்து அருளும். சிவபெருமான் வந்து பாருங்க என்ன சொல்றார் தெரியுமா?
இதுவே அவன் திருவுரு, இவனே அவன் என்று நாங்கள் உரைக்க, நாங்கள்லாம் சொல்றோம், இதுதான்ப்பா சிவபெருமான், இவர்தான்ப்பா, இதுதான் அவருக்கு உருவம் அப்படின்னு நம்மெல்லாம் உரைக்க, இந்த பூமியில கீழே வந்து நம்மளை எல்லாம் அடிமையாக ஏற்று உள்ளார் சிவபெருமான். அந்த வகையில திருப்பெருந்துறையில மாணிக்க வாசகரை ஆட்கொண்டதை இந்த பூமியில் எங்களை அடிமையாக ஏற்று குருமூர்த்தியாக எழுந்தருளும் சிவபெருமானே அப்படிங்கிறாரு சுவாமி. தேன் சொரிகின்ற, அதாவது மது வளர் பொழில் திரு, மது அப்படின்னா தேன், தேன் அதிகமா சாப்பிட்டோம்னா மயக்கம் வரும். இந்த மதுவும் அப்படித்தான், அதுவும் அப்படித்தான் சிவசிவ. ஆக மது வளர் பொழில் திரு உத்தரகோச மங்கை, உத்தரகோச மங்கையுள்ளாய் திருப்பெரும் துறை உரை மன்னா அப்படிங்கிறாரு. இந்த திருப்பெருந்துறையில சிவபெருமான் மன்னன், திருப்பெருந்துறை உரை மன்னன், உத்தரகோச மங்கை என்னும் தலத்தில் எழுந்தருளி இருப்பவனே, திருப்பெருந்துறை என்னும் தலை நகரில் உள்ள மன்னனே எங்கள் பெருமானே, எங்களை தொண்டு கொள்ளும் முறைமை எது என்று அதனை வினவி அறிவோம். உங்கள்கிட்ட நாங்க கேட்டு செய்வோம் சாமி, உங்களுக்கு அடிமை நாங்கள் எல்லாம். ஏனென்றால் எனக்கு என்னை வந்து நீ ஆண்டு கொண்டாய் சிவ குருவா, அதாவது குருந்த மரத்தடியின் கீழே வந்து குருவா வந்து உபதேசம் பண்ணி மாணிக்க வாசக பெருமானாரை ஆட்கொண்டார். அதனால அவர்கிட்டயே கேட்பாரு, சுவாமி உனக்கு தொண்டு கொள்ளும் முறைமை எது என்று அதனை வினவி அறிவோம். அதுக்காக நீ பள்ளியிலிருந்து எழுந்துடு சாமி, எழுந்துடுங்க அப்படின்னு மாணிக்க வாசக பெருந்தகையார் இங்க வந்து சொல்றாரு. தேவர்களும் சிவானந்தமாகிய அது சிவ ஆனந்தம், சிவானந்தமுடைய அமுதம், சிவபெருமானுடைய அருள். அப்படி சிவானந்தமாகிய அது பழத்தினுடைய சுவையே போன்றது எனவும் அமுதத்தை ஒத்தது எனவும் அறிந்து உய்வதற்கு அரிதெனவும் எளியது எனவும் அறிய மாட்டார்கள் தேவர்கள். ஆனால் நாம் அறிந்து விட்டோம். இதுதான் இதனுடைய பொருள். தேவர்களால், அதாவது இந்த பாடல்ல கடைசியில சொல்லுவாங்க சுவாமி, பிரம்மாவும் திருமாலும் மேல பேசிக்கிறாங்களாம். அடடே, நம்ம இவ்வளோ வருஷமா தேவர்களாவே இந்த உலகத்துல வீணா நாட்கள் எல்லாம் போக்கிட்டோம்டா. அங்க பாரு, சிவபெருமான் கீழே போய் மண்ணுலகத்துக்கு போய் அவராவே அவரை ஆட்கொண்டு அவருடைய திருவடியை எல்லாத்துக்கும் காட்டி அவர் ஆறவே அவராகவே ஆட்கொள்றாரு. எல்லாத்தையும் அவர் போய் கீழே இருக்கவங்களுக்கு தான் அவருடைய அருளை கொடுக்குறாரு. நம்ம இது வரைக்கும் பார்த்து அதுதான் சொல்லுவாரு, நாள் போக்கினோம் அவமே இந்த பூமி அப்படிம்பாரு. இந்த பூமியில நம்ம இவ்வளவு, இந்த பூமி சிவன் உய்கின்றவாறு அல்லவா? சிவபெருமான் அங்க போய் இல்லையா எல்லாருக்கும் அடியார்களை உய்வு உய்வு கொடுக்கிறாரு. ஆனா நம்ம ரெண்டு பேரும் தேவர்கள் இந்த பதவிக்கு ஆசைப்பட்டு இத்தனை நாள் வீணா இந்த நாளை போக்கிட்டோமே ஐயையோ அப்படின்னு மேல உட்காந்துக்கிட்டு விஷ் திருமாலும் பிரம்மாவும் மேல பேசிக்கிறாங்களாம். மாணிக்க வாசக பெருந்தகையார் இதுல அந்த பத்தாவது பாட்டுல சொல்லுவாருங்க. ஆனா இப்ப நம்ம சிந்திச்சிட்டு இருக்கிறது ஏழாவது பாட்டு. அதை தான் சொல்றாரு. நீங்கள் மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறையில குருந்த மரத்தடிக்கும் கீழே சிவபெருமான் தடுத்து ஆட்கொண்டு குரு உபதேசம் பண்ணி அடியவராக ஏத்துக்கிட்டாரு. அவர் பாட்டுக்கு குதிரை வாங்குறதுக்கு போனாரு மந்திரியா இருந்து. இவராவே ஒரு நாலு பேரை உட்கார வச்சு நடுவுல ஒரு குருவா உட்காந்துக்கிட்டு குருந்த மரத்தடிங்கில ஒரு உபதேசம் பண்ற மாதிரி, அவங்கள பார்த்த உடனே இவருக்கு ஒரு ஈர்ப்பு வந்த மாதிரி அப்படியே பெருமான் போய் உட்கார்ந்தாரு. சிவபெருமானுடைய குருவடி தீட்சையை குரு தீட்சையை கொடுத்து அங்க உட்கார வச்சுட்டார். யாருக்கு? மாணிக்க வாசகருக்கு. இதை தான் மேல பேசிக்கிறாங்களா? நம்மெல்லாம் தேவர்கள் எல்லாம் மேல வந்து என்னமோ பதவி அது வேணும் இது வேணும் நீண்ட நாள் வாழணும் இந்த பதவிக்கு தக்க வச்சுக்கணும்னு தான் சிவபெருமான்கிட்ட போய் நிக்கிறோம். ஆனா அவர் நம்மளுக்கெல்லாம் காட்சி தர மாட்டேங்கிறாரு. இந்த பூமிக்குள்ள போய் இல்லையா அவருக்கு அப்புறம் ஒருத்தர் ஒருத்தருக்கும் தடுத்தாட்கொண்டு திருவடி தீட்சை பண்றது என்ன, குருவடி தீட்சை பண்றது என்ன, அடடா நம்ம நாளை இப்படி எல்லாம் போக்கிட்டோமேங்கிறார். அதைத்தான் சுவாமி இங்க சொல்றாரு. இவன் அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்து அருள்றார் பெருமான் அப்படிங்கிறார் மாணிக்க வாசக பெருந்தகையார். மதுவளர் தேன் சொரிந்த அழகான உத்தரகோச மங்கை உள்ளாய், அந்த ஊர்ல எழுந்தருளுக்கின்ற திருப்பெருந்துறையின் மன்னனே, எங்களை நீ பணி கொண்டுகின்ற விதம் என்ன, நாங்க என்ன செய்யணும்? இந்த படகு எப்படி இந்த படகு எப்படி தண்ணியில எந்த பக்கம் போதோ அந்த பக்கம் போதோ அதே மாதிரி நீ தண்ணி நாங்க படகு, நாங்க நீ எப்படி போறியோ அப்படித்தான் நாங்க வருவோம். நீ என்ன செய்ய சொல்றியோ அதை செய்வோம் சாமி. அது என்ன நாங்க செய்யணும்? உமக்கு நாங்கள் தொண்டு செய்கின்ற விதம் என்ன சொல்லு சாமி எங்களுக்கு. என்னுடைய குருவே, நாங்கெல்லாம் உங்களுடைய அடிமைகளாக எங்களை நீ ஏற்று ஆட்டுக்கொண்டாய், அதனால நாங்க என்ன செய்யணும் சொல்லுங்க சாமி அப்படின்னு சிவபெருமானுகிட்ட கேட்கிறாரு. அப்படி கேட்டு நாங்க தெரிஞ்சுக்கணும் சாமி, பள்ளியில இருந்து எழுந்து நீங்க எங்களுக்கு அருள் செய்யுங்கிற மாதிரி இந்த பாடல்கள் வந்து இங்க வந்து பொருள் சொல்றாங்க. அதாவது மாம்பழத்தை சுவை சாப்பிட்ட ஒருத்தர் தான் இந்த மாம்பழ சுவையா என்ன சுவைன்னு தெரியும். தேனை ஃபுல்லா சாப்பிட்ட ஒருத்தவர் தான், அமுதத்தை சாப்பிட்டவங்க ஒருத்தவங்க தான் இதனுடைய சுவை என்னங்கிறது தெரியும். இந்த சுவை போன்றதுதான் சிவபெருமானாருடைய சுவை. இதெல்லாம் வந்து தேவர்கள் ஒன்றும் சாப்பிடுறது இல்லை, அதனால அவங்களுக்கு தெரியாது, அது எப்படி தெரிஞ்சுக்கணுங்கிறதும் தெரியாது.
மாம்பழத்தை சுவைத்து சுவைத்து தேர்ந்தான் ஒருவன். இப்போது ஒரு பழத்தை சுவைக்கும் பொழுது அந்த சுவையை கொண்டு இது நீல நிற மாம்பழம், இது வந்து அந்த மாம்பழத்து பேர் சொல்லுவாங்க மல்கோவா மாம்பழம், இது வந்து இந்த பஞ்சராங்கி மாம்பழம் அப்படின்னு அந்த சுவையை பார்த்தே மாம்பழத்தை ரெகுலரா சாப்பிட்றவன் சொல்லிவிடுவான் வேறுபடுத்தி. அவனுக்கு தெரியுது, அவன் உணர்றான். ஆனா அமுதம் உண்டவனும் இது பாற்கடல் அமுதம் என்று உணர்கிறான். அதற்கு காரணம் அவனது புருவ காட்சியே. மாம்பழத்தை தின்ன தின்று அறியாத ஒருவன் இது மாம்பழ சுவை, இன்ன சுவை மாம்பழ சுவை என்று எப்படி சொல்லுவான்? ஏன்னா அவன் மாம்பழத்தை சாப்பிட்டது இல்லையே. அந்த மாதிரி தேவர்கள் சிவபெருமான் நமக்கு அருள் செய்த விதத்தை நாம் எண்ணி அதிலே மூழ்கி திளைத்து நம்மளுடைய அருளாளர்கள் சிவா இன்பத்தில அவர் செய்த அருள்ல கருணை வெள்ளத்தில மூழ்கி திளைத்து விட்டார்கள் நம்முடைய அருளாளர்கள். அதைத்தான் இங்க சொல்றாங்க. ஆனால் அவர்கள் சிவபெருமானாருடைய கருணை வெள்ளத்தில் மூழ்கவில்லை. பதவி பதவி பொன் பொருள் போக வாழ்க்கை இப்படியே அவர்கள் எல்லாம் தேவர்கள் இருந்து விட்டார்கள். அதைத்தான் இங்கு சிவபெருமான் மாணிக்க வாசகர் இங்கே சொல்றாரு நமக்கு. அப்ப சிவபெருமானாருடைய அருள் தன்மை என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. மாம்பழத்தை தின்னவன் தான் அதனுடைய சுவையை சொல்ல முடியும், சாப்பிடாதவன் எப்படி சொல்ல முடியும்? அதுதான் சுருக்கம். அதுபோல தேவர்கள் சிவானந்தம் என்றுமே பெறாத பெரியான், அவங்களுக்கு தெரியாது. நுகரப்படும் போகம் உடையவர்கள், போக வாழ்க்கைக்கு தான் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் பழச்சுவை அமுதச்சுவை இவைகளை எல்லாம் அறிய மாட்டார்கள். ஆனால் சிவானந்தமாகிய அது பழச்சுவையை ஒத்ததா அமுதச்சுவையை ஒத்ததா எனின் அவர்கள் எங்கனம் அறிவார்? அறியார், அறிய மாட்டார்கள். சிவானந்தம் அறிதற்கு எளிமையானதா அருமையானதா என்று வினவில் அத்துறையில் சிறிதும் முயற்சி இல்லாதவர்கள் தேவர்கள். அதன் எளிமை அருமைகளை எங்கனம் வரையறுத்து அவங்களால சொல்ல முடியும்? ஆகவே அது பழச்சுவையென அமுதன அரிதற்கு அரிதன அரிதற்கு எளிதன அமரரும் அறியார். தெரியாது அவங்களுக்கு. தேவர்கள் நிலையில் சிவானந்தம் மிக மிக சேய்மை கண்ணதாகலின் அது என்று சேய்மை சுட்டற்கு குறித்தார். தேவர்கள் நிலை இப்படிப்பட்ட நிலை. ஆனா நாம் இதுதான் அவன் உரு அப்படின்னு நம்ம சிவபெருமானை காட்டுறோம். இவன் அவனே என்று உறுதியாக கூறும் வண்ணம் திருப்பெருந்துறையிலே குருமூர்த்தியாக எழுந்தருளி வந்து உருவம் குருவே சிவன் சிவம் என்பது உருவம் குருவே சிவம் என்பது உணரச் செய்து எங்களை தீட்சை செய்து ஆட்கொண்டார் என்பார் மாணிக்க வாசகர். அவன் திருவுரு இது, இவன் அவன் அரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்து குருவாக எழுந்தருளும் திரு உத்தரகோச மங்கையுள்ளா என்றமையை இந்த இந்த இடத்துல சொல்றாரு. நம்ம அதை பார்க்கணும்.
இந்த எடுத்த இது என்பது எடுத்த உடல், அவன் உரு என்பது சிவதனு, இவன் ஆன்மா, அவன் சிவன் என கொண்டு மா பாடிய பாடியத்து பசுக்காரணம் பதி கரணம் ஆதலால் கூறும் பகுதியை ஆனந்தத்து அழுந்தும் உயிர் சிவமே ஆதலாகிய அவனே தானேயாகி அந்நெறியையும் காட்டி தமது உரையை அரண் செய்வார். மா படியத்து அவர் காட்டும் பகுதி சிவபோகத்து ஆழ்ந்து அனுபவிகள் நிலை உணர்த்துவது. இது இதுப்பா எது இதோ குருந்த மரத்த அடியிலிருந்து என்னை அண்மைச்சிட்டு என்னை வந்து எனக்கு வந்து காட்டினாரு. இதோ குருந்த மரத்தடிக்கு கீழே உட்காந்து எனக்கு குருவடி தீட்சை கொடுத்தாரு. அவன் அவன்னா யாரு? திருக்கையில வாழ்கின்ற சிவன். திருவுரு என்றது குருமணிய. இதோ திருவுரு குருமணியா வந்து என்னை வந்து பார்த்தார். இவன் இந்த குரு, அவன் யாரு? அவன் சிவன். குருவே சிவமென கூறினான் நந்தி. ஆதலில் இவன் அவன் என்றனர் இங்கு இந்த பூமியில சொல்றாரு சிவபெருமானாரே. ஏனையோரை ஆட்கொண்டது ஆண்டான் அடிமை தன்மையில். எல்லாரையும் நீ வந்து ஆட்கொண்டதெல்லாம் ஆட்கொண்டாதனுடைய அடிமையில அந்த தன்மையில நீ எல்லாரையும் ஆட்கொண்ட. ஆனால் அடியோமை ஆட்கொண்டது குரு சீட முறையில் இங்கனமாக எம்மை நீர் பணிகொள்வது எம்முறையில் என்று வினவுவோம். கேட்போம் சாமி உங்கள்கிட்ட என்று அருளினார் மாணிக்க வாசக பெருந்தகையார். திருப்பெருந்துறையிலே சிவபெருமானுகிட்ட இந்த பாடலை கேட்கிறாரு. இதனுடைய கருத்து எதுவாயினும் மடங்கி கிடப்போம், திருவுள்ள குறிப்பின் வண்ணம் நாங்கள் நடப்ப நடக்க கடவோம். சிவபெருமானாரே, உன்னுடைய திருவுள்ளம் எப்படியோ அதுபடியே நாங்கள் நடப்போம். ஆற்றின் வழி மிதவை போல பணி கொள்வான் அப்படின்னா, ஆத்துல வந்து ஒரு மிதவை, அதாவது ஒரு ஆத்துல ஒரு படகு ஓடுதுன்னா அந்த படகு எப்படி ஓடுதோ, இந்த இந்த ஆற்றினுடைய தண்ணி எப்படி ஓடுதோ அதே மாதிரிதான் அந்த அந்த படகும் அதுல தான் ஓடும். அந்த மாதிரி நாங்கெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த மாதிரி நாங்க செய்வோம் சாமி, இந்த குறிப்பின்படி நாங்க நடப்போம் சாமி, சொல்லுங்க என்ன பண்ணணும் அப்படி என்று தன்னை அடிமை திறத்தை தன்னை முழுமையாக சரணாகதி அடைந்து பெருமானாரே எனக்கு எழுந்து அருளீர்க, நாங்கள்லாம் என்ன செய்யணும் என்றமையால் திரோதான சுத்தி என்ற பதிக கருத்திற்குள் ஏற்புடைமை அறிக இந்த பாடலில். திருச்சிற்றம்பலம். சுருக்கமா சொல்லணும்னா அந்த பாட்டுல பெருமான் என்ன சொல்றாருன்னா, சுவாமி உன்னுடைய கருணை, உன்னுடைய அருள், உன்னுடைய ஆனந்தம், உன்னுடைய நீங்க எங்களுக்கு செஞ்சதெல்லாம் பழத்தினுடைய சுவையா இல்ல அமுதத்தினுடைய சுவையா? அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு உன்னை உன்னை உன்னுடைய பேர் பருக்கிறது ரொம்ப கஷ்டமா இல்ல ரொம்ப ஈஸியா? இதெல்லாம் தேவர்கள் அறிய மாட்டார்கள். இது அவன் எனக்கு திரு குரு உரு திருவுரு, இதுதான் அவனுடைய திருவுரு. எனக்கு வந்து நீங்க வந்து இந்த குருந்த மரத்தடிக்கல எனக்கு காட்சி கொடுத்துட்டீங்க. இவன் அவன் கைல மலையில நீங்க எல்லாத்தையும் ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க. சிவன் இவன் அவன், அதான் சிவன். எனவே இப்படி எங்களை எல்லாம் நீ வந்து ஆண்டு கொண்டு இங்க வந்து எங்களை வந்து எழுந்தருந்து நீ திருப்பெருந்துறையில வந்து எங்க இங்கே நீ இருந்து எங்களை எல்லாம் வந்து அருள் செய்கிறாய் எங்களுக்கு. எங்க மதுவளர் பொழில் திரு உத்தரகோசமங்கை மன்னா, பெருந்துறை மன்னா, நாங்கள் எல்லாம் உனக்கு பணி செய்து கொடுக்கின்ற விதம் என்ன, எப்படி செய்ய வேண்டும் கேட்போம். என் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எங்களுக்கெல்லாம் பள்ளியிலிருந்து தூக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு அருள் செய் சாமி சொல்லு அப்படி என்று சுருக்கமாக இந்த பாடல்ல வந்து பொருள் சொல்றார் சுவாமி. ஆக இன்றைய தினம் சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே என்ற சிந்தனையில் எனக்கு தெரிந்ததை உங்களோடு பகிர்ந்து விட்டேன். இதில் பிழை ஏதிருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.